நம்ம மாடி தோட்டத்தில் சின்னதாக ஒரு அறுவடை, அதாவது லெமன் கிராஸும் அகத்திக்கீரையும் பறித்தேன். லெமன் கிராஸ் இருந்த தொட்டியில் ஃபுல்லாக லெமன் கிராஸை ஃபுல்லாக கட் பண்ணி காய வச்சுக்கலான்ட்டு லெமன் கிராஸை ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. அகத்திக்கீரையும் ஒரு நாலஞ்சு மரம் இருந்தது. அதனோட வளர்ச்சி இலைகள்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அந்த அகத்திக்கீரையோட அகத்திக்கீரையை எடுத்துகிட்டு அந்த தொட்டியில் வேறு போடலான்ட்டு வேரோட பிடுங்கி வச்சுருக்கேன். இது லெமன் கிராஸ் இருந்த தொட்டி எல்லாத்தையும் வெட்டி எடுத்தாச்சு. வெட்டி வெயிலில் காய வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிலில் காய வச்சுருக்கு. ஒரு நாலு நாள் ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போயிட்டதுனால சரியாக தண்ணியும் ஊற்றலை. ஒரு நாள் ஏற்கனவே மழை பெஞ்ச தண்ணி ஈரப்பதம் இருந்ததுனால ஊற்றலை. அது இல்லாமல் ஊரில் இருக்கும்போதும் ஒரு நாள் மழை லேசாக கொஞ்சம் நேரம் பெஞ்சதுனால மண் மண் ஈரப்பதம் லைட்டாக இருந்ததுனால செடிகளுக்கு தண்ணி ஊற்றலை. சில இலைகள்லாம் பழுத்து போய் தொங்கி இருந்தது. ஒரு வாரமாக பத்து நாளாக நான் ஏற்கனவே களை செடியெல்லாம் பிடுங்காததுனால களை செடிகள்லாம் பிடுங்கிட்டு ஏர் பொட்டட்டோ நிறையா சப்போட்டா மாதிரி நிறையா கொத்து கொத்தாக தொங்குற மாதிரி தொங்கிட்டு இருந்தது. அதுவும் சில இலைகள்லாம் காய ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் இன்னும் ஒரு அரை கிலோக்கு போல் நமக்கு ஏர் பொட்டேட்டோ கிடைக்கும். இப்போதைக்கு ஏர் பொட்டேட்டோ பறிக்க தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா தான் பறிக்கணும். இதை நம்ம அகத்திக்கீரையை செடியை வேரோடு பிடுங்கி அதில் சாய்ச்சி வச்சுட்டு வந்திருக்கேன் தொட்டியில். வேறு செடி போடலான்ட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். பெஞ்சல் புயலுக்கு அப்புறம் நம்ம மாடித்தோட்டம் நல்லா பச்சை பசேர்னு அந்த மழை தண்ணிக்கு அதுக்கும் பசுமையாக இருக்குது. நேற்று ஊர்லேருந்து வந்தேன். நேற்று ஊர்லேருந்து வந்து தேமூர் கரைசல் மட்டும் எல்லா தொட்டிக்கும் ஒரு ஒரு கப்பு போல் ஊற்றினேன். வேறு எந்த தண்ணியும் நான் ஊற்றவே இல்லை. நடுவில் சின்ன சின்ன மழை பெஞ்சதுனால அதுவே மண்ணில் ஈரப்பதம் இருக்கிறதுனால ஒரு நாள் தள்ளி ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு ஊற்றவே இல்லை. நம்ம மாடி தோட்டத்தில் ஏற்கனவே இன்னும் நிறைய தொட்டிகள்லாம் நம்ம அதில் இருக்க செடிகளெல்லாம் எடுத்துகிட்டு அந்த மண்ணெல்லாம் சேகரித்து வேறு பெரிய தொட்டிக்கு மாற்ற வேண்டிய வேலையெல்லாம் நிறைய இருக்குது. நிறைய தொட்டியில் இன்னும் களை செடியும் இருக்குது. அதையும் இன்னும் எடுக்கலை. காலையில் ஒ மணி ஒம்போதரை ஆயிடுச்சு. இது ஒம்போதரை மணிக்கே வெயில் நிற்க முடியல மேலே மொட்டை மாடியில். சரி சாயந்தரம் வந்து பார்த்துக்கலான்ட்டு முடிஞ்ச வரைக்கும் களை செடியெல்லாம் எடுத்துகிட்டு வெட்டி வேர் செடியெல்லாம் இருபது லிட்டரு கேனில் தான் வச்சுருக்கேன். அதுவே நல்லா உயரமாக வளர்ந்து பூ அதை விட உயரமாக நல்லா நல்லா பூ பூத்து நல்லா பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஒரு வாரம் பராமரிக்கலைன்னு ஒன்று நிறைய களை செடிகளும் பூச்சிகளும், அதாவது மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சியெல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருந்தது. இது இன்னொரு தொட்டியில் இருக்க வெட்டி வேர். இது ஒரு டப்பில் வச்சுருக்கேன். பக்கத்தில் வேப்ப மரம் வேப்ப மரம் மாமரம், பப்பாளி இது எல்லாமே நிறைய துளிர் விட்டு நல்லா பார்க்குறதுக்கு மரம்லாம் நல்லா பெருசாக நல்லா உயரமாகவும் வளர்ந்துருந்தது. பப்பாளியில் பூலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் மாடியில் வேலை இருக்கும். ஆனால் நம்மளால் அந்த வேலையை பார்க்க முடியல. ஏன்னா அவ்வளோ வெயில் இருக்குது. அந்த வெயிலில் நின்று நம்ம வேலை பார்க்குறதுக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே போய்க்கலான்ட்டு இறங்கி வந்துட்டேன். இது மாதுளம்பழம் செடி. இந்த மாதுளம்பழம் செடி ஏற்கனவே வேறு ஒரு தொட்டியில் வேறு ஒரு செடி கூட இருந்ததை நான் எடுத்து இது இருபது லிட்ரு கேனில் வச்சேன். இப்போ நல்லா நிறைய துளிர் விட்டு அதில் நிறைய பூக்களும் வர ஆரம்பிக்குது. அடுத்து டிசம்பர் கடைசியில் இன்னும் பெரிய மழை வர்றதுக்குள்ளே நாம் சின்ன சின்ன தொட்டியில் இருக்கிறதெல்லாம் பெரிய தொட்டிக்கு மாற்றி கொஞ்சம் எல்லாத்தையும் பராமரித்து பாதுகாக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். தொட்டியில் இருக்க மண்ணை கிளறி விடுறது, களை செடி எல்லாத்தையும் பிடுங்கி போடுறது, இது எல்லாத்தையும் பண்ணாலே ஓரளவுக்கு செடியெல்லாம் நம்ம பாதுகாக்க முடியும். அவரைக்காய் செடியெல்லாம் கொடி நிறைய படர்ந்து இருக்கிறதுனால நிறைய பூக்கள் வச்சு இருக்குது. அந்த பூக்கள்லாம் இப்போ கொட்ட ஆரம்பிக்குது. அதனால் நம்ம இப்போத்துலேருந்தே நம்ம கரெக்டாக பூக்கள் கொட்டாத அளவுக்கு தேமோர் கரைசலும் மீன் அமிலம்லாம் கொடுத்துட்டு வந்தோம்னா ஓரளவுக்கு செடிகள்லாம் காய்கள் கொடுக்கும்.